நமது தேவனை நாம் உண்மையாய் துதித்து ஆராதிக்கும் போது, உண்மையாய் அவரை தொழுது கொள்ளும் போது, அவர் நமக்கு எத்தனை எத்தனை ஐஸ்வர்யங்களை தந்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புவார் தெரியுமா? சங்கீதம் நாற்பது மூன்றில் நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார். அநேகர் அதை கண்டு பயந்து கர்த்தரை நம்புவார். அன்புக்குரியவர்களே, புது பாடல் உதட்டில் பிறக்கும் போது, புது பாடல் உள்ளத்திலிருந்து எழும்பி வரும்போது அது மற்ற ஜனங்களுக்கு பயத்தை உண்டாக்குகிறதா? ஏன் தெரியுமா? பாடல் மூலமாய், சங்கீதங்கள் மூலமாய் கர்த்தருடைய பிரசன்னம் வெளிப்படுகிறது. தாவீது சொல்கிறார், நான் தங்கும் வீட்டிலே உம்முடைய பிரமாணங்கள் எனக்கு கீதங்களாய் மாறிவிட்டது. ஆமென். கீத சத்தம் எழும்பும் போது, ராக சத்தம் எழும்பும் போது, துதி சத்தம் எழும்பும் போது, சங்கீத சத்தம் எழும்பும் போது சாத்தான் பயப்படுவான், சத்துருக்கள் பயப்படுவார். ஹல்லேலூயா. தெய்வ பிள்ளையே, இந்த காலை வேளையிலே உள்ளம் திறந்து கர்த்தரை ஆராதிக்க, உள்ளம் திறந்து கர்த்தரை பாடி துதிக்க உங்களை ஒப்பு கொடுத்து பாருங்கள். ஒரு புதிய காரியத்தை உங்களுக்கு ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. தாவீது இந்த ரகசியத்தை அறிந்திருந்தார். அதனால தான் அவர் சொல்கிறார், புது பாடலால் என்னை நிரப்பினார். நான் பாட துவங்கின பொழுது அநேகர் பயந்து கர்த்தரை நம்பினார். நாம் மனம் திறந்து கர்த்தரை துதித்து பாடும்போது அநேகர் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறாங்களா? ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், உங்கள் பாடல் சாரமேறின பாடலா இருக்கட்டும். உங்கள் பாடல் அநேகர் கர்த்தரண்டை திரும்பி வந்து அவர் மேல் நம்பிக்கை வைப்பதற்கேற்ற கருத்துள்ள பாடல்களா இருக்கட்டும். ஆமென். அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்கிறது, நான் ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். அந்த பாட்டு சத்தம் உங்களுக்குள்ளிருந்து இன்றைக்கே எழும்பட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே புது பாடலால் எங்களை நிரப்பி அதன் மூலம் தேவ பிரசன்னத்தை வெளிப்படுத்தி அநேகர் கர்த்தரை நம்ப கடந்து வருகிறதுக்காக ஸ்தோத்திரம். ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல் தேவ பிரசன்னம் அதிகமாக இறங்கிவிட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.